Good morning everyone. ஆலயம் எங்கே கட்டப்படும்? பழைய ஏற்பாட்டின் நாட்களில் சாலமோன் கர்த்தருக்காக ஒரு ஆலயத்தை கட்டினான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த ஆலயம் கட்டப்படுவதற்கு மிக முக்கிய ஒரு நோக்கமாக ஒரு காரியத்தை நம்ம யோசிக்கணும். ஏன் ஆண்டவர் சாலமோனை கொண்டு அந்த மோரியா மலையில கர்த்தருக்காக ஒரு ஆலயத்தை கட்டினார் தெரியுங்களா? ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல ஆபிரகாம் ஈசாக்க மோரியா தேசத்திற்கு கூட்டி கொண்டு போய் கர்த்தர் காட்டுகிற ஒரு மலையில பலியிடுவதற்காக ஒரு பலிபீடத்தை கட்டி தன்னுடைய மகனை பலி செலுத்த துணிந்தார். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நீனுடைய அன்பான மகனும் ஒரே புத்திரனும் நேசத்திற்குரிய மகன் என்று பாராமல் எனக்காக நீ பலி செலுத்த துணிந்தபடினால உன்னுடைய பக்திய, உன்னுடைய விசுவாசத்தை, உன் பரிசுத்தத்தை அறிந்து கொண்டேன்னு சொன்னார். அதே மலையில தான் சாலமோனை கொண்டு கர்த்தர் ஒரு ஆலயத்தை கட்டுகிறார். இப்ப இதுல இருந்து நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காக நாம் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று விரும்புவோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு நம்மை முழுவதுமாக அர்ப்பணித்து முழுவதுமாக நம்மை தியாகம் செய்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளா வந்தா மட்டும்தான் ஆலயம் கட்ட முடியும். எங்கெல்லாம் அர்ப்பணிப்பும் எங்கெல்லாம் தியாகமும் உண்டோ அங்கே கர்த்தருக்காக ஆலயங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஆலயம்னு சொன்னா ஒரு ஸ்ட்ரக்சர் மாத்திரமல்ல, ஒரு திரள் கூட்ட ஆத்துமாக்களை கடவுள் உங்களுக்கும் எனக்கும் தர வல்லவர். நம்முடைய வாழ்க்கையில அர்ப்பணிப்பும் தியாகத்தோடு கூட ஆண்டவருக்காக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? சிந்தித்து பாருங்க. இல்லைன்னா சீர்படுத்துங்க. உண்மையாய் அர்ப்பணிப்போம், உண்மையாய் தியாகத்தை செய்வோம். கடவுளுக்காக அநேக ஆலயங்களை ஆத்துமாக்களை கட்டுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.